நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே நாட்டுப்புற இலக்கியத்தில் இருக்கிற தாலாட்டு என்னும் பாடப்பகுதியை பற்றி நாம் காண இருக்கின்றோம். UPSC, TNPSC, TRB போன்ற தேர்வு எழுதுகின்ற நண்பர்களுக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று நான் கருதுகிறேன். நான் சொல்லுகின்ற கருத்துக்களை நீங்கள் குறிப்பெடுத்து கொண்டு தேர்வு நேரத்திலே இதை பயன்படுத்தும்படி நான் உங்கள் அன்புடன் வேண்டுகிறேன். இந்த தாலாட்டு என்பது நாட்டுப்புற இலக்கியத்திலே ஒரு இனிமையான பகுதி என்று சொல்லலாம். தாலாட்டினுடைய இலக்கணம் என்ன என்று சொன்னால், தாயானவள் குழந்தைகளை தூங்க வைப்பதற்காக எளிய மொழியிலே இனிய குரலிலே அன்பு ததும்ப பாடுவதை நாம் தாலாட்டு என்று சொல்லுகிறோம். தாயானவள் குழந்தையை தூங்க வைப்பதற்காக மிகவும் எளிய மொழியிலே இனிய குரலிலே அன்பு ததும்ப பாடுகின்ற பாடலே தாலாட்டு என வழங்கப்படும். தாய்மை உலகிற்கு வழங்கிய முதல் இலக்கிய பரிசுதான் தாலாட்டு என தமிழண்ணல் தன்னுடைய காதல் வாழ்வு என்ற நூலிலே பதிவு செய்கிறார். குழந்தை என்பது தாயினுடைய இன்ப கனவுகளுடைய உருவம், பிரார்த்தனையினுடைய பிரார்த்தனையின் தவ பயன், ஆண்டவனினுடைய அருள் பிரசாதம், குடும்ப விளக்கு, சந்ததியின் தூண் என அன்னகாமு என்ற ஆசிரியர் ஏட்டில் எழுதா கவிதைகள் என்ற தனது நாட்டுப்புற நூலிலே பதிவு செய்கிறார். இந்த தாலாட்டு என்பது எவ்வாறு பிறக்கிறது என்பதை தமிழண்ணல் அவர்கள் தன்னுடைய காதல் வாழ்வு என்ற நூலிலே மிக அழகாக விளக்கம் தருகிறார். அதாவது, ஒவ்வொரு குழந்தையினுடைய பெருமூச்சும் பொறுமலும் தேம்பி அழுகின்ற அந்த அழுகையும் ஒவ்வொரு சோக இசையாக, கவிதையாக, நாடகமாக மாறிவிடுகிறது இந்த தாய்மை உலகிலே என்று அவர் குறிப்பிடுகிறார். மேலும் இந்த நிலையிலேதான் மலை மீதிருந்து பாயும் வெள்ளருவி போல, பனி படர்ந்த புலர் விடியலிலே மலருகின்ற கதிரொளி போல, தேன் சொட்டும் இறால் போல, இனிமை தருகின்ற தென்றல் போல உள்ளம் கவர் இசை தாய் உள்ளத்திலே பெருக்கெடுத்து ஊற்றாக உருவாகிறது, அது தாலாட்டாக மலர்கிறது என்று சொல்லி தமிழண்ணல் அவர்கள் இந்த தாலாட்டிற்கு விளக்கம் தருகிறார். இத்தன்மை வாய்ந்த இந்த தாலாட்டு என்பது மனித குலத்திலே தொடக்க காலம் முதலே தொடர்ந்து வருகிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். மனிதன் இருக்கின்ற வரை இந்த தாலாட்டு என்பது இலக்கிய உலகத்திலே இருக்கும் என்பதை நாம் முதலிலே உள்வாங்க வேண்டும். இந்த உலகிலே தாய்மையும் சேய்மையும், தாயும் குழந்தையும் உள்ளவரை, பாசமும் நேசமும் உள்ளவரை, இந்த பாடலும் இசையும் இருக்கின்றவரை இலக்கிய உலகிலே இந்த தாலாட்டு என்பது உலவிக் கொண்டுதான் இருக்கும் என்பதை நாம் அறிய வேண்டும்.
குழந்தையினுடைய அழுகை சிலுங்கலை சிலுங்கல் என்பது தாயினுடைய எல்லை நரம்புகளை மீட்டி விடுகிறது. இதன் விளைவாக தாயினுடைய உள்ளம் மனம் கவரும் அந்த தாலாட்டு பாடலை பிரசவிக்கிறது என்று சொல்லி தமிழண்ணல் அவர்கள் மற்றொரு இடத்திலே இந்த தாலாட்டிற்கு விளக்கம் தருகிறார். இந்த தாலாட்டு என்ற சொல் எவ்வாறு உருவாயிற்று என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தாலாட்டு என்ற சொல்லை தால் கூட்டல் ஆட்டு என பிரிக்கலாம். தால் என்று சொன்னால் நாக்கு, ஆட்டு என்று சொன்னால் ஆட்டி பாடுவது. நாக்கை ஆட்டி பாடுவதாலே, நாவை ஆட்டி பாடுவதாலே இது தாலாட்டு என பெயர் பெற்றது என்று சொல்லலாம். அதாவது அதாவது நம்முடைய குடும்பங்களிலே கூட, கிராமமாக இருக்கட்டும் நகரமாக இருக்கட்டும், இந்த தாயானவள் இந்த குழந்தை அழுகின்ற பொழுது அவளை அறியாமலேயே தன்னுடைய நாக்கை சுழட்டுவாள். லுலுலாயி லுலுலாயி என்று நாவினை சுழற்றி லுலுலாயி இந்த சொற்களை நீங்கள் உச்சரித்து பாருங்கள். இந்த நாக்கை சுழற்றி இந்த லுலுலாயி அல்ல லாலாலா என்ற சொற்கள் பிறப்பதனாலே, இந்த நாக்கை ஆட்டி அல்லது அசைத்து இந்த பாடல் பிறப்பதனாலே இதற்கு தாலாட்டு என பெயர் உண்டாயிற்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தால் என்பதற்கு மற்றொரு பொருளும் இலக்கியத்திலே உண்டு. தால் என்று சொன்னால் தொட்டில் என்ற பொருளும் உண்டு. தொட்டிலை ஆட்டி பாடுகின்ற பாட்டாக இது அமைகின்ற காரணத்தினாலே இது தாலாட்டு என பெயர் பெற்றது என்று விளக்கம் தருகின்றவர்களும் உண்டு. இந்த தாலாட்டு என்ற சொல்லுக்கு பல்வேறு வடிவங்கள் உண்டு. அதாவது தாலாட்டு, தாராட்டு, தாலேலோ, ஓராட்டு, ரோராட்டு, ராராட்டு, தொட்டில் பாட்டு, ஓலாட்டு, திருத்தாலாட்டு என்ற சொற்களும் இந்த தாலாட்டு என்ற சொற்களையே சொல்லையே குறிக்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த தாலாட்டு என்ற சொல் மற்ற மொழிகளிலேயும் வழக்கத்திலே இருப்பதை நாம் அறிய வேண்டும். குறிப்பாக மலையாளத்திலே இது தாராட்டு எனவும், தெலுங்கு மொழியிலே ஊஞ்சோதி எனவும், கன்னடத்திலே ஜோகுல எனவும், பழந்தமிழ் மக்களுடைய வழக்கிலே குலு இசைப்பாடல் எனவும், ஆங்கிலத்திலே லுலுபாய் என்றும் இந்த சொல் வழக்கிலே இன்றும் இருந்து வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இந்த நாட்டுப்புற பாடல்களினுடைய நாட்டுப்புற பாடல்களிலே ஒரு ஓசை இனிமையும் பொருள் சிறப்பும் உணர்ச்சியும் உயிரோட்டமும் அமைந்திருக்கிறது என்றாலும் கூட இந்த தாய்மார்கள் பாடுகின்ற இந்த தாலாட்டு பாடல்களிலே இயல்பாகவே நல்ல தமிழிலே அமைந்து சிறந்த இலக்கியமாக விளங்குகின்றன என சோமலே அவர்கள் தன்னுடைய நூலிலே பதிவு செய்திருக்கிறார். இந்த தாலாட்டினுடைய அளவு என்ன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அதாவது வாய்மொழியாக வழங்கப்படுகின்ற இந்த தாலாட்டு பாடல்களிலே கதை பாடல் தவிர, கதை பாடல் என்ற ஒரு பிரிவு உண்டு, நமக்கு அது பாடத்திட்டத்திலே உண்டு.
இந்த கதை பாடல் தவிர மற்றைய பாடல் அனைத்தும் குறுகிய அளவாகவே அமைந்திருப்பதை நம்மால் காண முடிகிறது. அதாவது நினைவிலே வைத்து கொள்ளத்தக்க ஒரு நிகழ்ச்சியே இந்த பாடலின் பாடுபொருளாக அமைந்திருக்கிறது. தாயினுடைய ஆழம் காண முடியாத அந்த அன்பு கடல், அந்த அன்பு கடலிலே விளைகின்ற ஒரு வலம்புரி முத்தே இந்த தாலாட்டு என்று சொல்லலாம். இந்த தாலாட்டிற்கென்று ஒரு இசை இருப்பதாகவும் இலக்கிய ஆய்வாளர்கள் பதிவு செய்கின்றனர். அதாவது நீலாம்பரி என்ற பண் இந்த தாலாட்டுக்கு உரியது என்று பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அனைத்து பெண்களும், தாலாட்டு பாடுகின்ற அனைத்து பெண்களும் இந்த நீலாம்பரி ராகத்திலே தான் பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நம்மால் கூற முடியாது. வட்டாரத்திற்கு வட்டாரம், வட்டார வழக்கு என்று சொல்லுவார்கள். வட்டாரத்துக்கு வட்டாரம், பேச்சுக்கு பேச்சுக்கு பேச்சு, இந்த சொற்களும் இசைகளும் மாறுபடுவதை நம்மால் காண முடிகிறது. மொத்தத்திலே இந்த தாலாட்டு என்பது, அந்த தாலாட்டு இசை என்பது குழந்தையினுடைய உறக்கத்திற்கு அல்லது குழந்தையை உறங்க வைப்பதற்கு இது பயன்படுகிறது என்பதை நாம் மொத்தத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாலாட்டு பாடலுடைய தொடக்கம் பெரும்பாலும் பொருளற்ற சொற்களிலேயே தொடங்குகிறது. பொருளற்ற சொற்களே இந்த தாலாட்டு பாடலின் தொடக்கமாக அமைகிறது. நா நாவை அசைத்து இந்த சத்தம், அந்த ஒலி வருகின்ற பொழுது அது பொருளற்ற ஒரு சொல்லாக, அதாவது சான்றுக்கு உங்கள் முன் சில சொற்களை வைக்கிறேன். ஆறாரோ ஆரிரரோ ஆறாரோ ஆரிரரோ, ராராரோ ராரிரரோ ராராரோ ராரிரரோ, ரூரீரோ ரூரிரரோ ரூரீரோ ரூரிரரோ, ரீரீரி ரீரீரி, லூலுலாயி லூலுலாயி. இந்த சொற்கள் தாலாட்டு பாடலின் தொடக்கமாக அமைந்திருக்கிறது. இந்த சொற்களுக்கு எந்த விதமான பொருளும் கிடையாது. தெளிவாக நீங்கள் உள்வாங்க வேண்டும். இந்த ஆறாரோ ஆரிரோ ராராரோ ராரிரரோ ரீ ரீ லுலுலாயி என்று தொடங்குகின்ற இந்த நாட்டுப்புற பா தாய் தாலாட்டு பாடல்களுக்கு எந்த விதமான பொருளும் கிடையாது. இவைகள் பொருளற்ற சொற்கள். ஆனால் சில தாலாட்டு பாடல்கள் பொருளுள்ள சொற்களிலே தொடங்குகிறது. சான்றுக்கு சிலவற்றை உங்கள் முன் வைக்கிறேன். ஆறாரோ ஆரிரரோ ஆறிரண்டும் காவேரி, ஆறாரோ ஆரிரரோ சாமி ஆறு லட்சம் வண்ணக்கிளி. தன்னுடைய குழந்தை அவள் கொஞ்சுகிறார். ராராரோ ராரிரரோ என் கண்ணே ஸ்ரீராமரும் உன்னை தந்தாரே. இந்த சொற்களிலே சில பாடல்கள் தொடங்குகிறது. இவை பொருளுள்ள சொற்கள் என்று நாம் சொல்லலாம். இந்த தாலாட்டில் அமைந்திருக்கிற அந்த பாடுபொருளை பெரும்பாலும் மூன்று பிரிவாக நம்மால் பகுக்க முடியும்.
தேர்வு கண்ணோட்டத்திலே இதை மாணவர்கள் குறித்து கொள்ள வேண்டும். தாலாட்டு பாடல் பெரும்பாலும் ஒன்று குழந்தையை பற்றியதாக அமையும், இரண்டாவது குழந்தைக்கு உரிமையுடைய பொருட்களை பற்றியதாக அமையும், மூன்றாவது குழந்தையினுடைய உறவினர்களை பற்றியதாக அமைந்திருக்கிறது. தாலாட்டு பாடல்கள் பெரும்பாலும் ஒன்று குழந்தையை பற்றியது, இரண்டாவது குழந்தைக்கு உரிமையான பொருட்களை பற்றியது, மூணாவது மூன்றாவது குழந்தையினுடைய உறவினர்களை பற்றி இந்த தாலாட்டு பாடல்கள் பேசுகின்றது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இவை இல்லாமல் இவை இல்லாமல் குழந்தைக்காக செய்யப்படுகின்ற விழாக்களை பற்றியும் இந்த தாலாட்டு பாடல் பாடுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் குழந்தைக்கு பெயர் சூட்டுகின்ற விழா, குழந்தைக்கு நடத்துகின்ற காதணி விழா, முதல் ஆண்டு நிறைவு விழா, பிறந்த நாள் விழா போன்றவற்றை பற்றியும் இந்த தாலாட்டு பாடல்களிலே பதிவுகள் அமைந்திருக்கிறது. பொதுவாக பொதுவாக இந்த நாட்டுப்புற பாடல்களிலே இருக்கின்ற தாயினுடைய உணர்வுகள் என்ன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். என் தாலாட்டு பாடலை பாடுபவள் தாய், அந்த தாலாட்டு பாடலின் மையப் பொருளாக அந்த தாயுடைய உள்ளத்திலிருந்து எந்த உணர்வுகள் வருகின்றன என்பதும் வினாவாக கேட்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, குழந்தை இல்லாத போது தாய் பட்ட துன்பங்கள். ஏனென்று சொன்னால் அந்த குழந்தை செல்வம் என்பது நான் முதலிலே முதல் பதிவிலே அதை நான் பதிவிட்டிருக்கிறேன். அந்த குழந்தை செல்வம் என்பது அனைவருக்கும் கிடைக்கிற ஒரு பேறு அல்ல. இறைவன் தந்து இறைவன் தந்து நாம் அந்த செல்வத்தை பெறுவதாலே தான் நமக்கு பெற்றோர்கள் என்ற பெயர் வந்தது என்று கூட நான் ஒரு பதிவிலே விளக்கியிருக்கிறேன். அந்த குழந்தை பேறு இல்லாத போது அந்த தாய் பட்ட துன்பங்களை அந்த தாலாட்டு பாடலிலே அந்த தாய் பதிவு செய்கிறாள் செய்வாள். இரண்டாவது, குழந்தை பேற்றை பெற வேண்டிய அறங்கள், அந்த குழந்தை பேற்றை பெறுவதற்காக தான் என்னென்ன அறச்செயல்களை செய்தோம் என்பதையும் தாலாட்டு பாடலிலே தாய் பதிவு செய்கிறாள். மூன்றாவது, குழந்தையினுடைய கா அழுகைக்கு காரணம் என்ன என்ற ஒரு வினவல் அந்த பாலாட்டி தாலாட்டிலே பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது, குழந்தை பிறந்ததன் காரணங்களை, அந்த குழந்தை ஏன் அந்த குடும்பத்திலே பிறந்தது, அந்த குழந்தை எதற்காக தனக்கு பிறந்தது என்ற காரணங்களை பாடல் பாடலிலே அந்த தாய் பதிவு செய்கிறாள். ஐந்தாவது, குழந்தையை அவள் வர்ணிப்பாள். கண்ணே மணியே கற்பூரமே என்று அந்த குழந்தையை வர்ணி வர்ணிக்கின்ற வகையிலே அந்த பாடல் அமைகிறது. ஆறாவது, குழந்தையினுடைய ஒளிமிக்க எதிர்காலத்தை அவள் எதிர்பார்க்கின்ற தன்னுடைய குழந்தை பெற்றெடுத்த தன் குழந்தையினுடைய ஒளிமிக்க எதிர்காலத்தை பற்றி அவள் பதிவு செய்கிறாள். இந்த நமக்கு இந்த தாலாட்டு பாடலிலே பல அழுத்தங்கள் அல்லது ஆழங்கள் பதிந்திருப்பதை இலக்கிய வகையிலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தாலாட்டிலே கற்பனை வளம் என்பது பெருக்கெடுத்து ஓடுகிறது. இயல்பிலேயே அந்த தாலாட்டு பாடலிலே கற்பனை வளம் என்பது பெருக்கெடுத்து ஓடுகிறது. சான்றுக்கு ஒரு பாடலை உங்கள் முன் வைக்கிறேன்.
தம்பி அழுத கண்ணீர் ஆறாய் பெருக்கு பெரு பெரு ஆறாய் பெருக்கோடி ஆனை குளித்தேறி குளமாக தேங்கி குதிரை குளித்தேறி வாய்க்காலாய் ஓடி வழிப்போக்கர் வாய்க்கழுவி இஞ்சிக்கு பாய்ந்து எலுமிச்சை வேரோடி மஞ்சளுக்கு பாய்ந்து மருதோன்றி வேரோடி தாழைக்கு பாய்ந்து தழும்பியதாம் கண்ணீரும் வாழைக்கு பாய்கையிலே வற்றியதாம் கண்ணீரும். அந்த குழந்தை அழுகின்ற அந்த கண்ணீர் ஆறாக ஓடுவதை அந்த தாய் கற்பனை செய்கிறாள் பாருங்கள். தம்பி அழுத கண்ணீர் ஆறாக பெருக்கி ஓடுகிறதாம். அந்த ஆற்றிலே ஆனை குளித்து ஏறுகிறதாம். யானை குளிச்சுட்டு கரையேறுதாம். குளமாக தேங்கி குதிரை குளித்தேறி, மற்றொரு இடத்திலே குளமாக தேங்குகிறதாம். அந்த தண்ணீரிலே குதிரை குளித்து ஏறுகிறதாம். வாய்க்காலில் ஓடி வழிபோக்கர் வாய்க்கழுவி, தொடர்ந்து வாய்க்காலில் ஓடுகின்ற பொழுது வழியில் போகிற வரவெல்லாம் வாய் கொப்பளிக்கிறானா. இஞ்சிக்கு பாய்ந்து எலுமிச்சை வேரோடி மஞ்சளுக்கு பாய்ந்து மருதோன்றி வேரோடி தாழைக்கு பாய்ந்து தழும்பியதாம் கண்ணீரும் வாழைக்கு பாய்கையிலே வற்றியதாம் கண்ணீரும். என்ன கற்பனை பாருங்கள். அடுத்து தாலாட்டிலே மிகச்சிறந்த உவமைகள் மலிந்திருப்பதை நம்மால் காண முடியும். சான்றுக்கு ஒன்று, அந்த குழந்தை நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் தான் பெற்ற அந்த வேதனையை என்ன அழகாக பதிவு செய்கிறாள் பாருங்கள். விளக்கிலிட்ட வெண்ணெய் போல வெந்துருகி நிற்கையிலே கலத்திலிட்ட பால் போல கைக்குழந்தை தந்தாரே. கடவுளை பற்றி சொல்லலாம் பாருங்க. அவ விளக்கிலிட்ட வெண்ணெய் போல, விளக்கிலிட்ட வெண்ணெய், வெண்ணெயை நம்ம விளக்கில் வச்சா அது உருகுது. அதை சொல்கிறா பாருங்க, என்ன அற்புதமான உவமை பாருங்கள். விளக்கிலிட்ட வெண்ணெய் போல வெந்துருகி நிற்கையிலே கலத்திலிட்ட பால் போல கைக்குழந்தை தந்தாரே. இந்த தாலாட்டிலே பல உருவகங்கள் மலிந்திருப்பதை நம்மால் காண முடியும். வானத்து மீனோ மேகத்து மின்னொலியோ பாம்பின் மணியொலியோ பதக்கத்து முத்தொலியோ, இப்படி அந்த உருவகங்கள் மிகவும் அதிகமாக துள்ளி விளையாடுவதை இந்த தாலாட்டு பாடலில் நம்மால் காண முடியும். சொல் நயம் என்பது கேட்கவே தேவையில்லை. அற்புதமான சொல் நயம். நயம் என்று சொன்னால் அழகு. சொற்களுடைய அடுக்கி வைக்கிற இயல்பிலேயே அவளை அறியாமலே அந்த தாயினுடைய வாயிலிருந்து இந்த தாலாட்டு ஓடி வருவதை நம்மால் காண முடியும். பாலாறு நெய்யாறு கண்ணே உனக்கு பாலும் பசியாறு. அந்த சொல்ல பாருங்க, பாலாறு நெய்யாறு பசியாறு. இந்த சொல்லினுடைய அமைப்பு வியக்கத்தக்க முறையிலே இந்த தாலாட்டு பாடலிலே பதிந்து கிடப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மற்றொரு பாடல் கூட இந்த சொல் நயத்திற்கு, பால் மணக்கும் குற்றாலம் பழம் மணக்கும் தென்காசி, எப்படி ஓடுது பாருங்க. பொருள் நயம் என்பது விவரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு இந்த நாட்டுப்புற தாலாட்டு பாடலிலே பொருள் நயம் புதைந்து கிடக்கிறது. ஒரு பாடல் சான்றுக்கு உங்கள் முன் வைக்கிறேன். கரும்புருக தேனுருக கண்டார் மனமுருக எலும்புருக பெற்றெடுத்த இளஞ்சியமே. அந்த குழந்தை அந்த தாய் பெற்றெடுக்கிறா, அந்த மகிழ்ச்சி அவ சொல்றா பாருங்க. கரும்புருக தேனுருக கண்டார் மனமுருக எலும்புருக பெற்றெடுத்த இளஞ்சியமே. சில பாடல்களிலே இலக்கியத்தினுடைய பாதிப்பு கூட தாலாட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இலக்கியங்களுடைய செய்திகள் தாலாட்டு பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் காண முடி முடிகிறது. செய்திக்கு ஒன்று மட்டும் உங்கள் முன் வைக்கிறேன். கடல் இறைச்ச கேட்குதுங்க. கடல் இரைச்சல், அந்த பேச்சு வழக்கில் இறைச்ச அது சொல்கிறாங்க. கடல் இறைச்ச கேட்குதுங்க உங்கள் கண்ணகியின் கால் சிலம்போ. கடல் இறைச்ச கேட்குதுங்க. அந்த கடல் இறைகிறது, அந்த கடல் இரைச்சலிலே கண்ணகியினுடைய கால் சிலம்பு ஓசை கேட்பது போல சிலப்பதிகார செய்தி ஒரு பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. இப்படி பல பாடல் சான்றுக்கு ஒவ்வொன்றை நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். நம்முடைய பாடப்பகுதியிலே ஆறாம் வகுப்பு பாடத்திலே ஒரு தாலாட்டு பாடல் பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. வினாக்கள் கேட்க வாய்ப்புண்டு. எனவே அந்த ஆறாம் வகுப்பு பாடத்திலே வந்திருக்கிற தாலாட்டு பாடலை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, யூபிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு இது உதவும் என்ற எண்ணத்தில் இந்த பாடலை உங்கள் முன் வைக்கிறேன். ஆறாவது வகுப்பு பாடல். ஆறாரோ ஆரிரரோ ஆறாரோ ஆரிரரோ. வினாக்கள் கேட்க வாய்ப்பு உண்டு என்பதற்காக கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ. அந்த குழந்தை அவ தாலாட்டுறா. ஆறாரோ ஆரிரரோ ஆறாரோ ஆரிரரோ. அந்த எப்படி போது பாருங்க இசை. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ. தந்தத்திலே தொட்டி கட்டி தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்துதித்து சேரநாட்டு முத்தேனோ. சேரநாட்டு முத்தேனோ. முத்தேன் என்பதற்கு உங்கள் பாடப்புத்தகத்திலே கொம்புத்தேன், பொந்துத்தேன், கொசுத்தேன் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறான். ஒருவேளை முத்தேன் விளக்கம் தருக என்று வினா கேட்டால் இதை பதிலாக தருவதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து அந்த பாடல் போது, வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கணியோ. அந்த குழந்தைய சொல்றா, முக்கணி மா பலா வாழை. குழந்தை அந்த அளவுக்கு அவ கொஞ்சரா. குளிக்க குளம் வெட்டி குளம்வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ. அந்த குழந்தைய சொல்றா, இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு என்று இந்த பாட்டு அமைந்திருக்கிறது, தாலாட்டு பாடல். இப்படி பல பாடல். நேரமின்மை காரணமாக சுவைக்கு ஒன்றொன்றை உங்கள் முன் வைத்திருக்கிறேன்.
மிக அதிகமான பாடல்கள். அந்த தாலாட்டு பாடலிலே மிக அதிகமான சொல்நயம், கற்பனை, உவமை, உருவகம் என்று மலிந்து கிடப்பதை நம்மால் காண முடிகிறது. எனவே நான் உங்கள் முன் வைத்த இந்த செய்திகளை நீங்கள் உள்வாங்கி தேர்வு நேரத்திலே பயன்படுத்த நான் வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டது என்று சொன்னால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை, விடுபட்ட செய்திகளை அல்லது சேர்க்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிற செய்திகளை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மற்றவர்களுக்கு அது பயன்படும் என்று நான் கருதுகிறேன். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து நான் போடுகின்ற பதிவுகள் உங்களை வந்து சேரும். வாழ்க வளமுடன். மற்றொரு பதிவோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.